மகிழ்ச்சியான வணக்கங்கள். அன்புடன் Orathanadu Neethivan. கடந்த காணொளியில் நம்ம வந்து சிறு மீன்களை வந்து பிடிக்கிறத பற்றி பார்த்தோம். இப்போ பார்க்க போகிறது வந்து ஏரி, குளம், ஓடை, கம்மாய்களில் தண்ணி வந்து நிறைய கிடைக்கையில் ஒரே ஒரு மீனை மட்டும் எந்த வகையிலும் பிடிக்கவே முடியாது. அந்த மீனை பிடிக்கிறதுக்கு தமிழன் ஒரு அருமையான கருவியை வந்து கண்டுபிடிச்சான். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, இதுதான் ஆறா மீன் பிடிக்கிற கத்தி. இதில் பேராரா, விலாங்கு மீன், இது போன்ற பிடிக்க முடியாத மீன்களை வந்து சேற்றில் போட்டு அந்த மீன்களை வந்து தமிழன் வந்து பிடிக்கிறதுக்காக வேண்டி இந்த ஆறா கத்தியை வந்து பயன்படுத்தினான். சங்க காலத்தில் பார்த்தீங்கன்னா மேற்கு கடற்கரையில் வந்து கொற்கை துறைமுகத்தில் வந்து உப்பை கொடுத்து செந்நெல் வாங்கி அயில மீன் குழம்பு வைத்து விருந்தினருக்கு படைத்ததாக தமிழ் வரலாற்று நூல்களை நம்ம வந்து படிக்க முடியுது. அதே போல் மீண்டும் இன்னொரு காணொளியில் இன்னொரு மீன் பிடிக்கிறத பற்றி நம்ம கண்டு ரசிப்போம். இதை பற்றி உங்களுடைய காணொளி காட்சியை கமெண்ட்டாக எனக்கு பதிவுகளில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள்.